ஒரு இடத்துல எங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பே தரல, அங்க ஒரு போலீஸ்காரங்க கூட இல்லைன்னு சொல்றாங்க. சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்றாங்க, எங்கேயும் இல்லாத வகையாக கரூர் மாவட்ட எல்லையில எங்களுக்கு அவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க, எங்களை கொண்டு போய் அந்த இடத்துல நிறுத்தினாங்கன்னு சொல்றாங்க. இப்ப இதுல எது உண்மை? எவ்வளவு ஒரு மோசமான நிலை பாருங்க. இவ்வளவு பெரிய துன்பியல் நடந்து அவன் சொத்து போயிருக்கேன். அந்த கொடியை எவன கூட்டத்துல இவங்க ஆளுங்களே வச்சு காட்டுறாங்க, பாத்தீங்களா பறக்குது பாத்தீங்களா கொடின்னு.
செல்லூர் ராஜு சொல்றாரு, இதுக்கு அதிமுக தொண்டை எப்படி இன்னொரு கட்சி தொண்டை கொடியை தொடுவான்?
கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சுரணம் இல்லாம நீங்க எப்படி சார் அவரை கூட்டணி கூப்பிடுவீங்க? அந்த கொடி பறக்குது கொடி பறக்குதுன்னு சொன்னது யார்? செல்லூர் ராஜா, எடப்பாடி பழனிசாமி. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரு சதி கோட்பாடு. இவர்கள் எல்லாம் சேர்ந்து வந்தால் திமுக பயந்துரும், தோத்து போயிடும், திமுகவில் எழ முடியாதுன்னு நினைக்கிறார்கள். ராஜீவ்காந்தி கொலை வழக்குல திமுகவினரால் தான் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டார்னு ஊரெல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க. எங்களோட கட்சிக்கார எங்க வீடெல்லாம் அடிச்சு உடைச்சாங்க. இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்க அப்பாவோட ஒரு சேட்டக்கு வண்டியை எரிச்சாங்க.
நக்கீரன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் திமுக சுற்றுச்சூழல் அணியின் மாநில துணைச் செயலாளர் Pazha Selvakumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் சம்பவம் உச்சநீதிமன்றத்தில் இப்போ அவங்க வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டாங்க. இந்த உத்தரவுக்கு அப்புறம் விஜய் அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் நீதி வெல்லும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல இந்த தீர்ப்புன்றது ஒரு முழுமையான தீர்ப்பான அது ஒரு இன்ட்ரீம் ஆர்டர். அதாவது இந்த ஏற்கனவே இருந்த ஒரு வழக்கில் அவர்கள் ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அவர்களுடைய நீதிபதிகள் அவர்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பொதுவெளியில் பெரிய சர்ச்சையாக இருக்கிறது இந்த நீதிமன்றத்தில். இந்த நீதி அது வந்து தவெக தொடர்ந்த ஒரு வழக்குக்கான தீர்ப்பானா இல்லை, தவெக அது கூடவே தொடரப்பட்ட 3 போலி வழக்குகள், இது மூணுத்தையும் நாலுத்தையும் சேர்த்து தான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டே நேற்று வந்திருக்கு. நேற்று அந்த இருக்கக்கூடிய அந்த 25 பக்க ஜட்ஜ்மெண்ட்டினுடைய இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லீடிங் பெட்டிஷனராக தாவேக்காவும் அதற்கு பிறகாக மற்ற 3 பேரும் வச்சு அந்த 4 பேரும் சேர்த்து தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த வழக்கு தொடுத்தது வழக்குக்கான பதில்கள்னு அந்த இன்ட்ரீம் ஆர்டர்னு பார்க்கும்போது பெரும்பான்மையாக அதில் இருக்கக்கூடிய 3 பேர் போலியாக சித்தரிக்கப்பட்டு அவர்கள்ட்ட கையெழுத்தே இல்லாமல் ஒரு அப்பாவிகளிடம் கையெழுத்த போலியாக ஃபோர்ஜரியாக இவங்களே போட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். பெரிய பெரிய வழக்கறிஞர்கள்லாம் வச்சு வழக்காடி இருக்கிறார்கள். அந்த வழக்கில் தான் ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நேற்று காலையில் எங்களுடைய வழக்கறிஞர்கள்லாம் போயிட்டு இந்த மாதிரி வந்து, ஏன்னா இந்த தீர்ப்பை தான் அவர்கள் ஒத்தி வைத்தார்கள். ஏற்கனவே அவர் தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அந்த தீர்ப்பை நாங்கள் வந்து இன்ன தேதியில் காலையில் சொல்கிறோன்னு சொல்லிட்டாங்க. அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நமது வழக்கறிஞர்கள் போய் இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி இதில் வழக்கே வந்து ஒரு ஃபோர்ஜரி, இதில் இருக்க சம்மந்தப்பட்ட ஆட்கள் யாருமே அந்த செல்வராஜன் சொல்லக்கூடிய ஒரு நபர் மற்ற நபர்கள் எல்லாமே அவர்கள் கையெழுத்தே போடலை, அவர்கள் வீடியோவை பொதுவெளியில் கொடுத்துட்டாங்க, எங்களுடைய கையெழுத்து இல்லை, யாரோ ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ அப்போ அந்த நீதிபதிகள் அந்த வழக்கை அவர்கள் அதை கன்சிடர் பண்ணலை. அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா அதை எடுத்துக்கிட்டு எந்த ஒரு வழக்குக்காக அவர்கள் தீர்ப்பு சொல்ல போறார்களோ அந்த வழக்கினுடைய மனுதாரர்கள் வந்து நாங்கள் தொடுக்கவே இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு கிரிமினல் கான்சிக்வன்சஸ் அதில் இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்து ஏற்கனவே தயாரித்து வைக்கப்பட்டிருந்த அந்த ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அந்த ஆர்டரை வந்து அவங்க பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அது சொல்லும்போது கூட கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, தமிழக அரசுக்கு ஒரு 8 வார கால அவகாசத்தோட தான் அந்த அவங்க சொல்லி நாங்கள் இப்படி நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் ஒரு 8 வார கால அவகாசத்தில் நீங்கள் இதுக்கு பதில் மனு தாக்கல் செய்யுங்கன்னு தமிழ்நாடு அரசுக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த எந்த இடத்துலையாவது தமிழ்நாடு அரசை அவர்கள் நீங்கள் வேலை செய்யலை, நீங்கள் மக்களை காப்பாற்றுவதை தவறி இருக்கிறீர்கள் அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருக்காங்களான்னா கிடையாது. அவர்கள் வந்து அந்த பொதுநல வழக்கு இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தொடுத்த வழக்கு இல்லை, யாரோ ஒருத்தர் தொடுத்த ஒரு பொதுநல வழக்கில் ஒரு நீதிபதி ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். அந்த கருத்தினை அவர் சொன்ன விஷயங்களை விமர்சனம் பண்ணுறாங்க. அதை நீதிபதிகள் விமர்சனம். அவர்கள் எந்த இடத்துலையோ தமிழக அரசையோ இங்கே இருக்கக்கூடிய இந்த இங்கே நடந்த விஷயங்கள் எதையுமே அவங்க தவறுன்னு சொல்லலை. போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை எஸ்ஐடியோ இதை தவறுன்னு சொல்லலை. அவர்கள் வந்து இது ஒரு இதாக சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, நீங்கள் கேட்கும்போது சொன்னீங்க சிபிஐ விசாரணை தவெக வந்து சிபிஐ விசாரணை கேட்கல. இன்னைக்கு வந்து முன்னுக்கு பின் புறனாக பல பத்திரிகைகள் எழுதுறது அவங்க வந்து தவெக வந்து சிபிஐ விசாரணை கேட்டதாகவும், சிபிஐ விசாரணை கேட்டது மற்ற பெட்டிஷனர்ஸா.
சில பேர் அப்படிதானே குறிப்பிடுறாங்க, தவெக உட்பட அப்படி.
ஆதவ் அர்ஜுன் வெளியில வந்து சிபிஐ விசாரணை கிடைச்சிருக்குன்னு அவர் இன்னைக்கு அவருடைய எங்களுடைய 3 கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டதாக இன்னைக்கு ஒரு முன்னணி தமிழ் நாளிதழ் வெளியிட்டிருக்கு செய்தி. அவர் வந்து சிபிஐ விசாரணை கேட்டார், கோர்ட்டு கண்காணிப்பில் ஒரு நீதிபதி தலைமையில் இதெல்லாம் நாங்கள் வேணும்னு கேட்டோம் அப்படின்னு ஒரு 3 பாயிண்ட் சொல்லி அந்த 3 பாயிண்ட்டையும் கோர்ட்டு கொடுத்ததா ஆதவ் அர்ஜுன் சொன்னதா சொல்றாங்க. ஆனால் அவர்களுடைய பெட்டிஷனில் அப்படி ஒன்று கிடையாது, அவங்களோட ப்ரேயரில் அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. ஸோ முதல்ல ஒன்றை புரிஞ்சுக்கணும், இந்த என்டையர் ட்ராமாவில் அதாவது வந்து ஆதவ் அர்ஜுன் நேற்று வந்து பேசும்போது அவர் வந்து தொடர்ச்சியாக அவர் சொல்றாரு, எங்களை வந்து 15 நாள் என்னை பேச விடலை அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை நிருபர் பார்த்து என்னை பேச விடுங்க, நான் 15 நாள் வந்து நான் பேசாமல் இருக்கேன், மனதுக்குள்ளே உள்ள கிடக்க நான் வெடிச்சு பேச போறேன்னு பேசுறாரு. நான் கேட்குறேன், இங்கேருந்து போனீங்கல்ல, உங்களை பின்னாடியே ஏஎன்ஐ ரிப்போர்ட்ரு அந்த உத்தரகாண்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் யாரை சந்திக்க போனீங்கன்றது எங்களுக்கு தெரியாது. அங்கே போகும்போது மைக்க போனேன், உங்களுக்கு பேசுறதுக்கு அங்கே வாய்ப்பு இருந்ததுல்ல. உண்மையிலேயே உங்கள் கட்சிக்காரர்கள் இறந்ததை பற்றி நீங்கள் யோசிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் பேசியிருப்பீங்களா மாட்டீங்களா?
அதாவது என்ன செய்யறதுன்னு தெரியல, ஒரு அதிர்ச்சியான சம்பவம்.
ஏங்க, அவருடைய பேச்சுல நேத்து அவர் சொன்ன பேச்சுல அவர் சொல்லியிருக்காரு, 1ஆம் தேதி எங்களுடைய தலைவர் உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்பிச்சு ஆள் அனுப்பிச்சு வழக்கறிஞர்களை பார்க்க சொன்னார்ன்றது நேத்து ஆதவ் அர்ஜுனா சுப்ரீம் கோர்ட்ல வெளியில கொடுத்த பேட்டி. இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, 41 உயிர் போயிருக்கு, 39 பேர் இறந்த பிணங்களாக அங்க கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அரசு போராடி 141 பேர் அங்க காப்பாத்துறதுக்கு உயிருக்கு போராடினவங்கள காப்பாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஆனா தவெகவுடைய தலைவர் விஜய் என்ன சொல்லியிருக்காரு? அவர்கிட்ட சொன்னதாகவும் இவர் போய் வக்கீல்களை பார்க்கறது இவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் இவர்கள் மேல வழக்கு வாங்காம இருக்கிறதுக்காகவும் இங்க இருந்து தனி விமானத்துல டெல்லிக்கு அனுப்பிச்சதா அவர் சொல்றாரு. நான் சொல்றது நேத்து வந்த பேட்டியில ஆதவ் அர்ஜுனா சொன்னது 1ஆம் தேதி என்ன எங்க தலைவர் வந்து டெல்லிக்கு அனுப்பிச்சாருன்னு சொல்றாரு.
சரி, விட்டுட்டு ஓடி போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க எல்லாரும்.
விட்டுட்டு தான் ஓடி போனாரு.
நாங்கள் வந்து கரூர் எல்லையிலே இருந்தோம், காவல்துறை தான் வந்து வேண்டாம் அங்கே வர வேண்டாம்னு சொன்னாங்க. கரூர் எல்லையிலே நாங்கள் விடிய விடிய இருந்தோங்கிறாரு.
எந்த காவல் அதிகாரியும் அப்படி சொல்லல. அப்படி ஒரு பேச்சுக்கு இவர்கள் சொல்றது பொய் சொன்னாங்கன்னு கூட வைங்களேன். இவர்களுக்கு எங்க சார் போச்சு? இவர்களை பார்க்க வந்த அப்பாவி ரசிகர்கள் சார், மூச்சு பிதங்கி ஒரு 3 வயசு குழந்தைய மெரிச்சே கொண்டிருக்காங்க சார். அதனுடைய உடல் உறுப்புகள் அமுங்கி எவ்வளவு ஒரு கோரமான சம்பவம் சாவு விஜய் நுழையும் போதே நடக்குது சார். விஜய் அந்த இடத்துக்கு வரும்போதே பிணங்கள் விழ ஆரம்பிச்சிருச்சு சார். விஜய் பேச ஆரம்பிச்சா ஒரு நிமிஷத்துல சார், அந்த வீடியோவில் விஜய் பேச ஆரம்பித்த ஒரு நிமிஷத்துக்குள்ள முதல் ஆம்புலன்ஸ் போகுது. விஜய் சொல்றாரு, என்னப்பா நம்ம ஆம்புலன்ஸ் போகுது, கொடி கட்டினா நம்ம ஆம்புலன்ஸ் போகுதுன்னு. அப்பயே பிணங்கள் விழ ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அவங்களோட பாடி கார்டு வந்து சொல்றாங்க, சார் பீப்புள் are ஃபெயிண்டட்னு வந்து சொல்றாங்க, இந்தியில சொல்றான். ஆதவ் அர்ஜுன் போய் மேல போய் விஜய் இவ்வளத்தையும் கேட்டுட்டு விஜய் 20 நிமிஷம் அவருடைய அந்த ஜனநாயகன் ஷூட்டிங்கை நடத்துறதுல தான் அவர் இருந்தாரே ஒழிய அங்க செத்து போற மக்களை கொஞ்சமா நினைச்சு பார்த்தாரா? அப்படி இருக்கக்கூடிய ஒரு தலைவர் எப்படி சார் வந்து இவர் வந்து இந்த மக்களுக்கு நான் வந்து இது பண்றேன்றதை நம்ப முடியும்? எப்படி ஏத்துக்க முடியும்? 1ஆம் தேதி இவர் வக்கீல்கள் பார்க்க சொல்லி டெல்லிக்கு அனுப்பிச்சதா ஆதவ் அர்ஜுன் நேற்று பேட்டி கொடுக்கிறார். அப்ப எது உண்மை? இங்க இருக்கிற எல்லாரையும் ஒட்டுமொத்த கட்சி சார், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் போயிட்டாங்க சார். பார்க்காத கட்சிகளே கிடையாது சார். இன்னைக்கு வரைக்கும் பார்க்கல சார் போய். இது எந்த விதத்துல சார் நியாயம்? இது எப்படி இதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்க முடியும்? மனிதனா கூட நடந்துக்கலன்றதா இதுல விஷயம். ஒரு குறைந்தபட்சம் மனிதனா கூட நடந்துக்கல.
கரூர் காவல்துறை வந்து முன்னாள் அமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்குது. நாங்கள் வந்து அரியலூர் போனோம், பெரம்பலூர் போனோம், அரியலூர் போனோம், அங்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. பெரம்பலூர் மாவட்ட காவல்துறை வந்து இங்கே அங்கே உள்ள நிலைமையெல்லாம் எடுத்து சொன்னாங்க. அதனால் பெரம்பலூர் நாங்கள் போகலை.
இந்த கடந்த 10 நாள்ல இவர்கள் எல்லாம் பேசல. இவர்கள் பேசுறதெல்லாம் ட்விட்டர் வழியாகவும் இவர்களுக்கு சாதகமான சில ஊடகங்கள் வழியாகவும் பொது வெளியில இவர்கள் கருத்துக்களை பரப்ப விடுறாங்க. ஆதவ் அர்ஜுனா என்ன வந்து கரூர் மாவட்ட எல்லையிலிருந்து கூட்டிட்டு போனாரா இல்லையான்னு சொன்னாரா இல்லையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. கரூர் மாவட்ட எல்லையிலிருந்து ஒட்டுமொத்த, எனக்கு ஆச்சரியமா இருந்தது, அவ்வளவு போலீஸ்காரர்களும் எங்களை வந்து வரவேற்று கூட்டிட்டு போய் அந்த இடத்துல நிக்க வச்சாங்க அப்படின்னு சொன்னது நேற்று ஆதவ் அர்ஜுனா சொன்னாரா இல்லையா? கரெக்டா இங்க இருக்கக்கூடிய வழக்காடு மன்றத்தில் வழக்கு நடக்கும்போது போலீஸ் எங்களுக்கு பாதுகாப்பே தரலன்னு சொன்னது யாரு? இதே தாவகாவினர் தானே. ஒரு இடத்துல எங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பே தரல, அங்க ஒரு போலீஸ்காரங்க கூட இல்லைன்னு சொல்றாங்க. அந்த குற்றச்சாட்டை மறுப்பதற்காக தமிழகத்திலிருந்து டிஜியை வச்சு பேசுறாங்க. அங்க இருக்கிற எலண்டோ ஹெட் போய் பேசுறாரு, எத்தனை காவலர்கள் அங்க பணியமர்த்தப்பட்டாங்கன்ற விஷயத்தை சொல்றாங்க. இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அங்க போலீஸ் பாதுகாப்பே இல்லைன்றதை பொதுவெளியில தொடர்ச்சியா பேசிட்டு போலீஸே கிடையாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் எங்களுக்கு பாதுகாப்பே கொடுக்கலன்னு சொல்லிட்டு அங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்றாங்க, எங்கேயும் இல்லாத வகையாக கரூர் மாவட்ட எல்லையில எங்களுக்கு அவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க, எங்களை கொண்டு போய் அந்த இடத்துல நிறுத்தினாங்கன்னு சொல்றாங்க. இப்ப இதுல எது உண்மை? எந்த கோர்ட்ல நீங்க சொல்றது உண்மை? ஒரு கோர்ட்ல ஒரு மாதிரி சொல்றீங்க, மேல் கோர்ட்ல ஒரு மாதிரி சொல்றீங்க. உங்களுடைய எண்ணம் என்ன?
கரூர் மட்டும் வித்தியாசமாக காவல்துறை வந்து முன்னாள் அமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்குங்கிறார்.
அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் களத்துல வேலை செய்யக்கூடிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் மேல இவர்களால் அந்த இடத்துல ஸ்கோர் பண்ண முடியலன்றதுதான். இது ஒரு துன்பியல் சம்பவம். 41 உயிர்கள் போயிருக்கு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, 39 பேர் அந்த ஆஸ்பத்திரிக்கு வரும்போது பிணமாக தான் எடுத்துக்கிட்டாங்க, பிராட் டெட். நல்லா புரிஞ்சுக்கோங்க, 39 பேர், வெறும் 2 பேர் தான் அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியில் சிகிச்சையில இருந்து ஒரு நாள் அடுத்த மறுநாள்னு இறந்தாங்க. அதை தவிர்த்து இதை சரியாக கையாளாகாமல் இருந்திருந்தால் 146 உயிரில் இன்னும் எத்தனை உயிர்கள் போயிருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஒரு அமைச்சராக, ஒரு முதல்வராக எங்களுடைய முதல்வர் அந்த நேரத்தில் தனக்கு தூக்கம் வரல, எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, என்னால் போய் வீட்டில் போய் தூங்க முடியலன்னு இங்கேருந்து தனி விமானத்தில் கிளம்பி போறார். அந்த இடத்துக்கு போறாரு. பக்கத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எல்லாம் உடற்கூறாய்வு இறந்து போனவங்க, ஏன்னா பிராட் டெட்னு ஆல்ரெடி டிக்ளேர்டு. உங்களுக்கு அந்த இடத்துக்கு போகும்போதே 7:30 மணி 8 மணிக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு 39 உயிர்கள். இந்த 39 உயிர்களுக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், அவர்களுக்கு அடுத்த அளவு அவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக பக்கத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள்லாம் உடனடி வரலாம். அமைச்சர் மா சுப்பிரமணியன் களத்துக்கு போறாரு, அன்பில் மகேஷ் களத்துக்கு போறாரு, செந்தில் பாலாஜி களத்துக்கு போறாரு, மு.பெ. சாமிநாதன் களத்துக்கு போறாரு. இத்தனை அமைச்சர்கள், இவ்வளவு மருத்துவர்களா, இவ்வளவு காவலர்களா அந்த இடத்துல வந்து அந்த சூழ்நிலையை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து மேற்கொண்டு எந்த பிரச்சனைகளும் வராம அந்த சூழ்நிலையை கையாண்டது அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் மேல அவர் இப்படி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கூட களத்துல இறங்கி வேலை பார்க்கிறவரை குறை சொல்வதற்கு ஓடி ஒளிந்த விஜய்க்கோ இல்ல ஆதவ் அர்ஜுனுக்கோ என்ன தகுதி இருக்கு?
ஒரு காலத்தில் மதுரைக்கு போனால் காலை வெட்டுவோம்னு சொல்லுவாங்க, இது எங்கள் கோட்டை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து அண்ணன் அழகிரியே அமைதியாக இருக்கிறாரு. அதுபோல் கரூர்லேயும் ஒரு நாள் அமைதி வரும் ஆதவ் அர்ஜுனா சொல்கிறார்.
யார் சொல்லியிருக்கா அப்படின்னு? ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு வந்து அவர் அண்ணன் அழகிரியை பற்றியோ இல்லை அண்ணன் செந்தில் பாலாஜியை பற்றியோ என்ன, இவர்களெல்லாம் முதல்ல வந்து அரசியல்வாதிகள். இவர்களெல்லாம் கழகத்திற்காகவும் அவர்கள் கொண்ட கொள்கைக்காகவும் ஏதோ வேலை செய்கிற ஒரு ஒரு கட்டமைக்குள்ள, ஒரு கட்சிக்குள்ள, ஒரு கட்டமைப்புக்குள்ள இருக்கிறவர்கள். ஒரு கட்டமைப்பே இல்லாத ஒரு இயக்கம். அந்த கலைஞர் சொல்லுவார், அதாவது வந்து ஒரு கூட்டத்தில் ஜெயமோகன் வந்து பேசும்போது வந்து இங்கே நாங்கள் வணங்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை என்ற தோணியில் பேசிட்டு அவர் பாட்டு நான் அப்படின்னு சொல்லி கலைஞரை வணக்கம் வைக்கிறத தலைவரை தவிர்த்துடுவார். திருப்பி அதுக்கு கலைஞர் பேசும்போது ஒன்று சொல்லுவார், எங்களுடைய நான் வணங்கத்தக்கவர்களோ என்னுடைய வாக்காளர்கள் இங்கே இருக்கிறார்கள்னு சொல்லி பேச ஆரம்பிப்பார். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு இருக்கிற தலைவராக சொல்லணும், நாங்கள் அங்கே இறந்தவர்களை ரசிகர்களாகவோ இல்லை இவர் சொல்கிற மாதிரி வந்து தனிப்பட்ட நபர்களாகவோ பார்க்கல, அவர்களெல்லாம் தமிழக மக்களாகவும் வாக்காளர்களாகவும் தான் தலைவர் பார்த்தார். அவர்களுக்கான உதவியை செய்யணுன்றதாக தான் இருந்தது. இவர் சொல்கிற மாதிரி அந்த ஒரு இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்வில், துன்ப நிகழ்வில் முன்ன நின்று களப்பணியாற்றின ஒரு அமைச்சரை காணாமல் ஆக்கிடுவேன், நான் அவரை அப்படியே இப்படின்ற மாதிரி பண்ணிடுவேன்றது சொல்கிறது இருக்குதுல்ல, இதெல்லாம் ஆணவத்தோட உச்சம். அந்த ஆணவத்துக்கு அவர் பதில் சொல்லியே ஆக வேண்டும்.
அது நிறைய கேள்வி எழுப்புறாரு. அப்போ அருணா ஜெகதீசன் ஆணையம் அமைச்சிட்டீங்க, அது வந்து விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க அவங்க. அதுக்குள்ளே தலைமைச் செயலாளர் உட்பட எல்லாருமே வந்து செய்தியாளர் சந்திக்கிறாங்க. இதுதான் இவங்க மேலே எனக்கு நம்பிக்கை வரல அப்படிங்கிறார்.
அதாவது ஒரு பக்குவப்படுத்தப்படாத ஒரு அரசியல் கூட்டம் பெருமளவில் தவறான தகவல்களை பொதுவெளியில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க, கத்தி எடுத்துகிட்டு வந்து கூட்டத்தில் இருக்கிறவங்கள குத்துனாங்கன்னு ஒரு விஜய் ரசிகர் போடுறாரு, அது அப்படியே வைரல் ஆகுது. ரெண்டாவது, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வன்முறையை தூண்டுற மாதிரியே ஒரு ஜென்சி புரட்சி நடக்கணும், போய் எல்லாத்தையும் உடச்சி போட்டுடணும் அப்படின்னு ஒரு வீடியோ போடுறார். வேற மணிப்பூரில் நடந்த ஒரு கலவரத்தினுடைய வீடியோ எடுத்து போட்டு இந்த மாதிரி ஒரு புரட்சி நம்ம ஊரில் நடக்கணும், ஜென்சி தலைமுறை வாங்க எல்லாத்தையும் உடைப்போம் அப்படின்னு வன்முறையை தூண்டுறதுக்கான எல்லா முயற்சிகளையும் அந்த கட்சியை சார்ந்த நபர்கள் எடுக்கிறாங்க. இருக்கக்கூடிய சிறுவர்கள் இவர்களை வந்து ஒரு தவறான பாதைக்கு பொதுமக்கள் மத்தியில் ஒரு விஷயத்தை கொண்டு போகிறாங்க. அதை வந்து இப்படி இல்லை, உண்மையாக நடந்தது என்னன்றதை தெளிவுபடுத்த வேண்டியது ஒரு அரசோட கடமையே இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், ஒரு அரசோட கடமை தானே அது. அந்த கடமையை தான் என்ன மாதிரி நடவடிக்கைகள் காவல்துறை எடுத்தது, காவல்துறை எவ்வளோ காவலர்கள் இருந்தாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி காவலர்கள் அங்கே இல்லைன்றது கிடையாது, இவ்வளோ காவலர்கள் இருந்தாங்க. இவங்க சொல்கிற மாதிரி யாரும் கத்தி எடுத்துகிட்டு போய் கூட்டத்தில் இருக்கிற யாரையும் குத்தல. விஜய் வாகனம் வரும்போதே இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க. விஜய் அங்கேருந்து போகும்போது விஜய் அந்த முக்கு கூட தாண்டி இருக்க மாட்டார், 39 பேர் செத்து போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு எத்தனை பேர் வரும்போது பிணங்களாக கொண்டு வர வந்தாங்கன்ற விவரத்தை அரசு வெளியில் சொல்லணுமா வேணாமா? அதைத்தான் அரசு செய்தார்கள். ஒரு காவல்துறை அதிகாரி இபி கட் பண்ணிட்டாங்க, இபி கட் பண்ணதுனால தான் இவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க. அதை விளக்க வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்கா இல்லையா? அந்த பர்டிகுலர் இபிஎஸ்சியை கூட்டு வந்து இல்லை நாங்கள் கரெக்டாக கட் பண்ணல, இன்ஃபேக்ட் கரண்ட்டை கட் பண்ணுங்க, எங்களுடைய தொண்டர்களை எங்களால் கட்டுப்படுத்த முடியாது, அவர்கள் வந்து கரண்ட் கம்பத்தில் ஏறுவாங்க, மரத்து மேலே ஏறுவாங்க, ஜென்ரேட்டர் பாக்ஸுக்குள்ளே குதிப்பாங்கன்னு சொல்லும்போது கூட அப்படிலாம் உங்களுக்காக பப்ளிக்கு போகிற கரண்ட்டை கட் பண்ண முடியாது, நீங்கள் உங்களுடைய தொண்டர்களை கட்டுப்படுத்துங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது நேற்று ஆதவ் அர்ஜுன் அவருடைய பேட்டியில் என்ன உச்சநீதிமன்றம் வெளியில் வந்து அவர் சொன்னது என்னென்னா, தவெக சார்பாக நான் தொடர்ந்தது ஒரு வழக்கு தான், மற்ற 3 வழக்குகளை பற்றி எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டார். அங்கேயே வந்து அந்த பெட்டிஷனில் இருக்கக்கூடிய ஜாயின்ட் பெட்டிஷனர்ஸ் 3 பேரை அவர் தனியாக கட்டி விட்டார். எங்களுக்கு அதுனா அது 3 பேரும் யாரால் அமைக்கப்பட்டதுன்றது பொதுவெளியில் எல்லாருக்கும் தெரியும். அதிமுகவினரால் அந்த குடும்பங்களை போய் நேரடியாக சந்தித்து அவர்கள்ட்ட போலி கையெழுத்தை வாங்கி அவன் வீட்டில் வந்து உனக்கு 20 லட்ச ரூபா பணம் வரும், நீ அவர்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து நீ கொடுத்தா உனக்கு அரசு வேலை கொடுக்கப்படும், உனக்கு வந்து பொய்யான வாக்குறுதிகளை படிப்பறிவு இல்லாத மக்களை அவர்கள்ட்ட மோசடி செய்து அவர்களுடைய ஆதார் கார்டு இதெல்லாம் கலெக்ட் பண்ணி வந்தது அதிமுகவினர். இந்த எல்லார்கிட்டையும் வாங்கினது இந்த பாலகிருஷ்ணன்ற சொல்லப்படுகிற தான் தோன்றி ஊராட்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தான் அந்த வேலையை பார்த்ததா சொல்றாங்க. அவர் வழக்கறிஞரும் கூட, அவர் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காரு. மொத்தமாக போய் இருக்கக்கூடிய அந்த கணவனை பிரிந்து வாழக்கூடிய ஒரு அந்த பொண்ணு 8 வருஷமா அவங்க அப்பா அந்த கணவரோடையே இல்லைன்னு சொல்லுது. அவர்கிட்ட போய் அதெல்லாம் தவளை, நீ தான் பயாலஜிக்கல் ஃபாதர், நம்ம பார்த்துக்கலாம், நீ கையெழுத்து போடுன்னு சொல்லி அவனை கன்வின்ஸ் பண்ணி வாங்கினது. அந்த குடும்பங்களுக்குள்ள பிரச்சனைகளை கொண்டு வர்றது. ஏற்கனவே திமுக கொடுத்த காசெல்லாம் வந்து போச்சு, இன்னும் விஜய் கொடுத்த காசு அப்போ அவர் பேட்டி கொடுக்கும்போது அந்த காசு வரல. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நீ எதிராக பேட்டி கொடுத்தனா அவன் கொடுக்க வேண்டிய 20 லட்ச ரூபா பணத்தை உனக்கு கொடுக்காம போயிடுவான், உனக்கு மேற்கொண்டு அதிமுகலேருந்து கொடுக்கறதெல்லாம் நாங்கள் பிளான் வச்சிருக்கோம், அதனால இந்த பணம்லாம் நீ சொல்றேன்னா கூட அவங்க பணம் கொடுத்துட்டாங்க அரசுல, அந்த இது வந்த வரைக்கும் லாபம், இனிமே வரக்கூடிய பணத்தை கனெக்ட் பண்ணணும்னா இவங்க சொல்ற மாதிரி கேட்கணும்னு இந்த பாதிக்கப்பட்ட மக்களை கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் அவர்களை தவறான வழி நடத்துனது வந்து அதிமுக. நான் கேட்குறேன், உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குதா? நீ ஒரு முன்னாள் எதிர்கட்சி தலையா இருக்க, இப்போ இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர், முன்னாள் ஆளுங்கட்சி, கரூர் சோகத்தில் இழப்பீடே கொடுக்காத ஒரு அரசியல் கட்சின்னா அது அதிமுக தான். அது தெரியுமா? எல்லா கட்சிக்காரர்களும் கொடுத்திருக்கிறார்கள். கரூருடைய எம்பி ஜோதிமணி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள், கமலஹாசன் அவருடைய மக்கள் நீதி மையத்திலேருந்து கொடுத்துருக்காங்க, திமுக கொடுத்துருக்கிறது, விஜய் கட்சி எல்லாரும் கொடுத்துருக்காங்க. காசே கொடுக்காத ஒரு கட்சி இதை வைத்து எப்படியாவது ஆளுகின்ற அரசுக்கு அவப்பெயரை உருவாக்க வேண்டும், எப்படியாவது பண்ணலான்னு ஒரு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா எடப்பாடி தான். எவ்வளோ ஒரு மோசமான நிலை பாருங்க. இவ்வளோ பெரிய துன்பியல் நடந்து அவன் சொத்து போயிருக்கேன். அந்த கொடியை எவனா கூட்டத்தில் இவங்க ஆளுங்களே வச்சு காட்டுறாங்க, பார்த்தீங்களா பறக்குது பார்த்தீங்களா கொடின்னு ஒரு குதுகாலிக்கிற மனநிலை இருக்குல்ல.
அதிமுக தொண்டை, அதிமுக இல்ல செல்லூர்ராஜ் சொல்றாரு, இதுக்கு அதிமுக தொண்டை எப்படி இன்னொரு கட்சி தொண்டை கொடியை தொடுவான் அப்படின்னு கேக்குறாரு.
ஏங்க அந்த நான் கேக்குறேன், அந்த விஜய் கூட்டத்துல விஜய் முதல் முதல்ல விமர்சிச்சதே எடப்பாடி பழனிசாமி தான்.
நீங்க வந்து இல்ல உங்களை மாதிரி உள்ளவங்க வந்து
கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சுரணம் இல்லாம நீங்க எப்படி சார் அவரை கூட்டணி கூப்பிடுவீங்க? அந்த கொடி பறக்குது கொடி பறக்குதுன்னு சொன்னது யார்? செல்லூர் ராஜா, எடப்பாடி பழனிசாமி. அந்த கொடி பறக்குதா, வந்துட்டாங்களா, தெரிஞ்சிருச்சா ஜோதி, இதெல்லாம் சொன்னது யாரு? எடப்பாடி பழனிசாமி. அந்த கூட்டத்துல, கரூர் கூட்டத்துல முதல் முதல்ல விமர்சிக்கப்பட்டது அந்த மேடையில ஏறினோடனே அவர் விமர்சிச்சதே எடப்பாடி பழனிசாமி தான். வெக்கம் இல்ல, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம கூட்டணிக்கு கூப்பிடுறீங்க.
அவங்களாம் வராங்கிறாரு.
எங்க வராங்க? கூட்டணி கொடியை பார்த்து, அந்த கொடியை பார்த்து குதூகலிச்சது யாரு? அதோ பறக்குதா கொடி பறக்குதா தெரியுதா, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சா, என்ன இது? வெக்கமா இல்ல? உங்களை அவ்வளவு விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. அந்த விமர்சனத்தெல்லாம் தூக்கி வச்சுட்டு உங்க கட்சியை விமர்சிச்சாங்க, உங்களை விமர்சிச்சிருக்காங்க. அதெல்லாம் எதை பத்தியும் கவலைப்படாம கொடி பறக்கிறத பார்த்து சந்தோஷப்படுற எடப்பாடியை என்ன சொல்றது?
இப்போ இந்த சிபிஐக்கு மாற்றப்பட்டது திமுக அரசுக்கு பெரிய பின்னடைவு அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது சிபிஐக்கு மாற்றப்பட்ட வழக்கு என்பது இந்த 3 பேர் தொடுத்த வழக்கின் பேர்ல தான் அது இப்ப இந்த தீர்ப்பு வந்திருக்கு.
சிபிஐக்கு தவெக கேட்கலன்றது தான் அவங்களுடைய பெட்டிஷன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர்களுடைய பெட்டிஷனில் அவங்க சிபிஐ கேட்கல. அவர் வெளியில் வந்து நான் கேட்கல, அவர் கோர்ட் மானிட்டர்டு கமிட்டி தான் நான் கேட்டதா சொல்கிறாங்க. இவர்களுக்கு முன்னுக்கும் பின்முறலா வக்கீல்களை கூட எப்படி வைக்கணும்னு தெரியல. ஒரு பக்கம் கரூர்ல நடந்தது
அது அல்ல, அவரு வக்கீல் கூட நல்ல வக்கீலாக அமைச்சறதுக்கு தடை பண்றாங்க அப்படின்னு சொன்னார்.
என்ன வக்கீல் கடை? ஏன் சார் இந்த கரூர்ல இவ்வளோ ஒரு துன்பத்தில் காசு இல்லாமல் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் இறந்தவர்கள் விளிம்பு நிலை மக்கள் சார், பிற்படுத்த மக்கள் மட்டுமல்ல தாழ்த்தப்பட்ட மக்கள் சார். அந்த மக்கள்லாம் வாழ்க்கையில் 1 லட்சத்தை ஒன்றா பார்க்கறதே கஷ்டம் சார். அப்படி இருக்கக்கூடிய மக்கள் உச்சநீதிமன்றத்தில் ஆரியம்மா சுந்தரத்தை வச்சு ஒரு அப்பியரன்ஸ்க்கு 25 லட்சமா கொடுக்க முடியும். என்ன சார் நடக்குது? கோபால் சுப்பிரமணியத்துக்கு என்ன ஒரு 5 ரூபா வாங்கிட்டா வந்திருப்பாரு. இன்னைக்கு இத்தனை கோடிகளை செலவு பண்ணி இவ்வளவு வக்கீல்களை வச்சது யார் சார்? அந்த மக்களா? பார்க்குற பாமரனுக்கு தெரியும் சார் இதுக்கு பின்னாடி என்ன சூழ்ச்சி வேலை நடக்குதுன்றது பார்க்குற யாருக்கு வேணா தெரியும் சார். என்ன சார் நடக்குது? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் எடப்பாடி பணத்தை கொடுக்க சொன்னா அதுக்கு பணம் கொடுக்காம வக்கீலை வச்சுக்கிட்டு வக்கீலுக்கு கோடி கோடியா அள்ளி கொடுக்குறதா சார் இங்க முக்கியம்? நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு பொய்யான வழக்கை கொண்டு போய் சொல்லி அவங்கள்ட்ட கையெழுத்தை வாங்கிக்கிட்டு கொண்டு போய் வக்கீலுக்கு 50 லட்சம் 1 கோடின்னு ஃபீஸை கொடுத்துட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் பணத்தை கொடுத்தாலும் அதுல ஒரு புண்ணியம் சேரும். இப்படி கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் வக்கீலுக்கு கொண்டு போய் கொடுத்தது அதிமுக.
சரி, பின்னடைவுங்கிறாங்க திமுக அரசுக்கு.
இது பின்னடைவே கிடையாது. நான் தான் திருப்பி திருப்பி சொல்றேன். இந்த வழக்கை பொறுத்தவரை 8 வார கால அவகாசம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. 8 வார கால அவகாசம் வந்து தமிழ்நாடு அரசு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான ரிப்ளையை நம்ம தரப்புல இருந்து கொடுப்போம். அதற்கு முன்பாக இந்த போலியாக ஃபைல் பண்ணப்பட்ட இந்த பெட்டிஷன்ஸ் எல்லாம் போலி என்று தீர்மானம், அந்த 3 பெட்டிஷன்ல தான் கேட்குறாங்க சிபிஐ விசாரணை. அந்த பெட்டிஷனே போலின்னு ஆயிடுச்சுன்னா அந்த சிபிஐ ஆர்டர் அது இல்லைன்னு ஆயிடும்ல. நேரடியாக இந்த தீர்ப்பே இது ஒரு இன்ட்ரி ஆர்டர் தானே. நேரடியாக ஃபைனல் வெட்டிக்கு முன்னாடியே அந்த கொடுத்த ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பு பெட்டிஷனே போலி ஆன பிறகு அதில் கொடுத்த தீர்ப்பு நிற்கவா போகுது? அந்த சிபிஐ விசாரணை நடக்கவா போகுது? நான் கேட்குறேன், இதெல்லாம் தாண்டி சிபிஐ விசாரணை, சிபிஐ விசாரணை, என்ன சிபிஐ விசாரணை? எப்பொழுதெல்லாம் இவர்களுக்கு வந்து ஆளுகின்ற அரசை வந்து தேக்கணும்னா அன்னைக்கு அவங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்குவாங்க. இன்னைக்கு பேசுகிறாங்க, நீங்கள் எப்படி வந்து மதுரை நீதிமன்றத்துக்கு போகாமல் சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு வந்தீங்கன்னு நம்மளை கேள்வி கேட்குறாங்க. யாரோ அது அரசு போட்ட வழக்கில் ஒரு பொதுநல வழக்கு யாரோ ஒருத்தர் இங்கே போட்டிருக்காரு. பாஜகவை சேர்ந்த உமானந்தம் போட்ட பெட்டிஷன் என்னாச்சுன்னு தெரியல, அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா என்னன்னு தெரியல, அதை பற்றி யாரும் பேசக்கூட இல்லை. அந்த அந்த வழக்கு என்னாச்சுன்னே தெரியல, அந்த ரெட் பெட்டிஷன். இவங்க போட்டது ஒரு பொதுநல வழக்கு, தினேஷ்னு ஒருத்தர் போட்டார். அவர் அந்த வழக்குல தான் இந்த செந்தில்குமார் மாண்புமிகு நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருந்தார். இப்போ நான் கேட்குறேன், அவர் இங்கே கேட்டார், எப்படி கேட்கலாம் அப்படின்னு கேட்டவங்க, இதே ஆளுநர் விஷயத்தில், வைஸ் சான்சலர் விஷயத்தில் திருநெல்வேலியில் இருக்கிற ஒருத்தர் வந்து இங்கே வந்து பெட்டிஷன் போட்டவுடனே இங்கே போட்டு தீர்ப்பு கொடுத்தீங்கல்ல, இன்ட்ரீம் ஆர்டர் கொடுத்தார்ல, சுவாமிநாதன் கொடுத்தார்ல, அன்னைக்கு கேட்க வேணாம்.
அன்னைக்கு மட்டும் மதுரையை தாண்டி ஏன்டா திருநெல்வேலி, மதுரையை தாண்டி எப்படி திருநெல்வேலியிலேருந்து வந்துன்னு யாராவது கேட்டார்களா? யாராவது விமர்சனங்கள் பண்ணாங்களா? கிடையாது. இதுக்கு முழுக்க முழுக்க இதுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு சதி கோட்பாடு. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரு சதி கோட்பாடு. இவர்களெல்லாம் சேர்ந்து வந்தால் திமுக பயந்துரும், தோத்து போயிடும், திமுகவில் எழ முடியாதுன்னு நினைக்கிறார்கள். பல பிரச்சனைகளை, துன்பியல் சம்பவங்களை எல்லாம் கடந்து எழுச்சியோடு வந்த இயக்கம் இந்த இயக்கம். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் திமுகவினரால் தான் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டார்னு ஊரெல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க. அதுவரை யாரும் தெரியப்படாத அந்த கட்சியில் இருந்த ஒரு இரண்டாம் கட்ட தலைவராக இருந்த ஜெயலலிதா முதல்வராக கூட ஆனார். அதையெல்லாம் மீண்டும் இன்று இந்த கட்சி நிற்கிறது. எங்கள் கட்சியின் மீது கொலைப்பழி சுமத்தப்பட்டது. எங்களோட கட்சிக்கார எங்கள் வீடெல்லாம் அடிச்சு உடைச்சாங்க. இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்கள் அப்பாவோட ஒரு சேட்டக்கு வண்டியை எரிச்சாங்க. அதெல்லாம் பார்த்து அதையெல்லாம் கடந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எவ்வளோ சதி கோட்பாடுகளை தாண்டி தான் இன்னைக்கு நாங்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு எது என்னன்றது தெரியும். நீங்கள் லாவண்யா வழக்கில் என்னாச்சு பாருங்க, மதமாற்றம் பண்ணிட்டாங்க, மதமாற்றம் பண்ணிட்டாங்கன்னு கடைசியில் போய் என்ன மதமாற்றம் இல்லைன்னா உடனே மூஞ்சை கொண்டு போய் எங்கே வச்சுக்கிட்டாங்க. இவர்களால் என்ன செய்ய முடியும்? உடனே ஒரு 20 எம்பியை அனுப்பிச்சு இவர்கள் கட்சி சார்பாக இங்கே அனுப்ப முடியும். அனுப்பிச்சு வந்து அவர்கள் வந்து இங்கே பஜ்ஜி வடையெல்லாம் தின்னுட்டு போய் போய் நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பேட்டி எடுக்கிறோன்ற பேரில் அட்டகாசம் பண்ண முடியும்.
நன்றி சார்.
நன்றி.